வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. 85 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் அஞ்சல் வழியாக வாக்களிப்பதற்கு மார்ச் 25ற்குள் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகத்திலிருந்து 100 மீட்டருக்குள் 2 வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி. வடசென்னை தொகுதிக்கு பழைய வண்ணாரப்பேட்டை வட்டார துணை ஆணையாளர் அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்யலாம் என்பது போன்ற வழிகாட்டு நெறிமுறைகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தமிழ்நாட்டில் தொடங்க உள்ள நிலையில் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. மக்களவை தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், முழு விவரம்.
மக்களவைத் தேர்தல் முதற்கட்டமாக தமிழகத்துல அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. இந்த சூழல்ல அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் நடத்தும் அலுவலர் வெளியிட்டு பல்வேறு வழிமுறைகளை வெளியிட்டார். அதில் மிக முக்கியமாக சென்னையில் இருக்கக்கூடிய 3 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய இடங்களின் விவரங்களையும் முழுமையாக அறிவித்துள்ளார். மிக முக்கியமாக இந்த வடசென்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகமாக வடக்கு வட்டார துணை ஆணையர் அலுவலகத்துல வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. தென் சென்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடத்தும் தெற்கு வட்டார துணை ஆணையர் அலுவலகத்துல வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் மத்திய வட்டார துணை ஆணையாளர் அலுவலகத்துல இந்த வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்காக நாளை முதல் தொடங்கவுள்ள நிலையில இந்த வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ள வேட்பாளர்களுக்கு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை இந்த தேர்தல் ஆணையம் தரப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக காலை 11 மணி முதல் 3 மணி வரை மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த தேர்தல் நடத்தும் அலுவலகத்திலிருந்து 100 மீட்டருக்குள்ள 2 வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் செய்யும் போது வேட்பாளரோடு 5 நபர்கள் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. வேட்புமனு தாக்கல் நடைபெறும் மாலை 3 மணிக்கு மேல் தேர்தல் நடத்தும் அலுவலக வளாகத்தில் யாருக்கும் அனுமதி இல்லை என பல்வேறு வழிகாட்டு நெறிமுறையை வெளியிட்டு தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தொடங்கும் இந்த வேட்புமனு தாக்கல் 27ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. 27ஆம் தேதி வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாளாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வேட்புமனுவை பரிசீலனை செய்வதற்கு 28ஆம் தேதியும் வேட்புமனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளாக 30/3/2024 என அறிவிக்கப்பட்டிருக்கு. 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள சூழல்ல நாளை முதல் வேட்புமனு தாக்கல் நடைபெற உள்ள சூழல்ல பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்தல் ஆணையம் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.